நிலையங்கள் வேண்டும், அணு ஆயுதங்கள் வேண்டும் என்று கோரிக்கை வைத்தவர்கள், அந்த அணு காமத்திலே திளைக்கக்கூடியவர்கள் மோடி அரசு இப்போதும் சொல்கிறது, இந்தியா முழுக்க ஏராளமான அணுமின் நிலையங்களை நாங்கள் கட்டப்போகிறோம், கூடங்குளத்தில் இன்னும் இரண்டு அணு உலைகளை கட்டப்போகிறோம் என்று தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த பாசிச சக்திகள் மீண்டும் ஒரு முறை ஆட்சிக்கு வந்தால் நம்முடைய ஊர் மட்டுமல்ல, நம்முடைய நாடே அழிந்து போகும். அணு ஆயுதங்கள் மட்டுமல்ல, அணுமின் நிலையங்கள் மட்டுமல்ல, இந்த ஒட்டுமொத்த நாட்டினுடைய எதிர்காலமே இருண்டு போகும் என்கிற ஒரே அடிப்படையில் யாருடைய காசுக்காகவும் அல்ல, யாரும் ஏதாவது பதவிகள் தருவார்கள் என்பதற்காக அல்ல, நாட்டை காப்பாற்றுவதற்கு இந்த நேரத்திலே என்ன செய்வது? இந்தியா கூட்டணியோடு சேர்ந்து நிற்கவில்லை என்றால் நமக்கு எதிர்காலமே இல்லை. நம்முடைய குழந்தைகள், நம்முடைய வழித்தோன்றல்கள் அழிந்து போவார்கள். அதானிக்கு நம்முடைய கடற்கரை முழுக்க தாரை வார்க்கப்படவிருக்கிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தாது மணல் பிரச்சனையை அப்படியே எடுத்து அதானி கைகளுக்கு கொடுக்க போகிறார்கள். விழிஞ்சம் துறைமுகம் அதானிக்கு, திருவனந்தபுரம் விமான நிலையம் அதானிக்கு, இங்கே வரிசையாக அத்தனை திட்டங்களும் அதானிக்கு போக போகின்றன. அதானியும் அம்பானியும் நரேந்திர மோடியினுடைய பினாமிகள். இந்த பினாமிகளுக்காக கடலோரம் முழுக்க ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நீளமுள்ள நம்முடைய கடற்கரை, நம்முடைய மீனவ மக்கள் முற்றிலுமாக அழிந்து அழித்தொழிக்கப்படுவார்கள் என்கிற அச்சத்திலே தான் இந்த களமாடி கொண்டிருக்கிறோம். இந்திய கூட்டு இந்தியா கூட்டணியை விட்டால் நமக்கு ஏது கதியும் இல்லை. எனவேதான் நான் துணிச்சலாக இடிந்த கரைக்கு உங்களை உரிமையோடு, உங்களால் உருவாக்கப்பட்டவன், உங்களால் ஒரு ஆளுமையாக உருவாக்கப்பட்டவன் என்கிற முறையிலே நான் உங்களிடம் உரிமையோடு வந்து கேட்கிறேன். அருமை சொந்தங்களே, ராபர்ட் புரூஸ் அவர்களுக்கு கை சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும். காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து பேசிய நீ அதே கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கிறாயே என்று கேட்பார்கள். ஆனால் நான் சொல்கிறேன், இந்த நேரத்திலே கட்சி அல்ல, இந்த நேரத்தில் யார் வெற்றி பெறுகிறார்கள் என்பது முக்கியமல்ல, யார் தோல்வி அடைகிறார்கள் என்பதுதான் முக்கியம். நரேந்திர மோடியும் பாசிச கும்பலும் தோல்வி அடையாமல் இருந்தால் நம்முடைய எதிர்காலம் இருண்டு போகும். அமைச்சர் அவர்கள் பேசவிருக்கிறார்கள். நான் இன்னொரு முறை தேர்தலுக்கு முன்பாக நான் மீண்டும் நம்முடைய ஊருக்கு வருவேன். நீங்கள் உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம், நாம் விளக்கமாக கலந்துரையாடல் நடத்தலாம். அருமை சொந்தங்களே, உங்கள் பிள்ளை, உங்களால் மூன்று வருடங்கள் ஊட்டி வளர்க்கப்பட்டவன், உங்களுடைய ஒவ்வொரு வீடுகளிலும் குடும்ப உறுப்பினராக ஆக்கப்பட்டவன் என்கிற முறையிலே உங்களிடம் அன்பு கூர்ந்து நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த கை சின்னத்திலே வாக்களித்து ராபர்ட் புரூஸ் அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். அவர்களோடான சண்டையை நாம் பிறகு பார்த்துக் கொள்ளலாம். மிக்க நன்றி, வணக்கம்.
மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் அலெக்ஸ் அப்பாவு அவர்கள் கை சின்னத்திற்கு ஆதரவு கேட்டு உங்கள் மத்தியில் உரையாற்றுவார்.